மனித உரிமைகள் செயற்பாட்டாளரும் தாயகச் செயலணியின் மாவட்ட அமைப்பாளருமான இருதயம் செல்வகுமார் நடாத்திய ஊடகச் சந்திப்பு மட்டு ஊடகமயத்தில் இன்று திங்கட்கிழமை பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடம்பெற்றது இதன்போது அவர் தமிழ் பேசும் மக்களுக்காக விடுத்த முக்கிய தகவல்களை தென்றல் செய்திகள் நேரலுக்காக வழங்குகின்றோம் வணக்கம் நான் இருதயம் செல்வகுமார் மனித உரிமையில் செயல்பாட்டாளர் மற்றும் தாயக செயலினுடைய மாவட்ட அமைப்பாளர் இன்றைய நாளிலே நாங்கள் ஒரு கையெழுத்து போராட்டத்துக்கான அழைப்பை விடுப்பதற்காக மக்களுடைய பேராதரவை வேண்டி இந்த இடத்திலே நாங்கள் ஊடக சந்திப்பு மூலமாக எங்களுடைய நோக்கத்தை தெரியப்படுத்துவதற்காக இந்த இடத்திலே வருகை தாயக செயலனி நீதியின் ஓலம் என்கின்ற தலைப்பிலே ஊடக அறிக்கை ஒன்றினை இந்த நாளிலே நாங்கள் வெளியிடுகின்றோம் தமிழர்கள் மீது தொடர்ந்து நடைபெறும் இனவழிப்பின் சாட்சிகளாக டாழ்ப்பாணம் செம்மணியில் அகண்டறியப்பட்ட மனித புதைக புதைகுடிகளில் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன செம்மணி மனித மனித புதைகுடி என்பது ஈழத் தமிழர்கள் மீது இலங்கை அரச பயங்கரவாதத்தால் நடத்தப்பட்ட மனித பேரவலத்தின் சிறு சாட்சியம் மட்டுமே ஆகும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டின் இலங்கை அரசு அரசுடன் படையினரால் கூட்டு பாலியல் பண்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவியின் வழக்கின் மூலமாக விடயம் வெளிச்சத்துக்கு வந்தது இப்படுகொலைக்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு யாழ்ப்பாண இடப்பெயர்வு காலத்தில் அதன் பின்னரிலும் சிறுவர்கள் பெண்கள் முதியவர்கள் உட்பட பல நூற்று கணக்கானோர் மிக கொடூரமாக படுகொலை செய்து புதைக்கப்பட்டனர் என்பதனை நிரூபிக்கும் வகையில் கிறிசாந்தி படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இலங்கை அரசு படை சிப்பாயின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆண்டில் பதினைந்து எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டன ஆயினும் பின்னர் ஆட்சிக்கு வந்த இலங்கை அரசியல் இயந்திரங்கள் அவற்றை முழுமையாக விசாரணை செய்யாமல் மூடிமறைத்து வந்தன அண்மையில் அப்பகுதியில் கட்டுமான வேலைக்காக நடைபெற்ற அகழ்வு பணியின் போது மனித எலும்புக்கூடுகள் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டன ஆனால் இவ்விடயத்தை மூடிமறைக்கும் முயற்சிகள் அரசு தரப்பால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன தமிழ் மக்களும் சர்வதேச சமூகமும் மேற்கொண்ட தொடர்ச்சியான அழுத்தங்களின் மூலமே இதுவரை பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன இதை பற்றிய கவன ஈர்ப்பு நிகழ்வு அணையாவலுக்கு போராட்டமாக தாயக மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது அதன் தொடர்ச்சியாக எதிர்வரும் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை தொடங்கி தொடர்ந்து ஐந்து நாட்கள் தமிழர் தாயகமங்கம் நீதியின் நூலம் என்னும் போராட்டத்தின் வாயிலாக தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கூறி கையொப்ப போராட்டம் ஒன்று நடைபெற உள்ளது இந்த கையொப்ப போராட்டத்தின் கோரிக்கைகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட அனைத்து மன மனித புதைகொலிகளும் முழுமையான சர்வதேச விசாரணை நடைபெற வேண்டும் இரண்டாவது எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் மூன்றாவது தமிழர்கள் மீது இனப்படுகொலை செய்த படை அதிகாரிகளுக்கு அமெரிக்கா பிரித்தானியா கனடா போல அனைத்து நாடுகளும் பயண தடையை நடைமுறைப்படுத்த வேண்டும் நான்காவது தமிழர் இனவழிப்பில் பாதிக்கப்பட்டவர்களையும் சாட்சியங்களையும் பாதுகாக்க ஐக்கிய நாடுகள் சபை முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் ஐந்தாவது இலங்கை அரசு கையகப்படுத்தியுள்ள தமிழர்களின் பாரம்பரிய வாழ்விடங்களை விட்டு விடுவிப்பதோடு தமிழர் தாயகத்தை பல்வேறு வகையில் கையாளுவதற்கும் கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை நிறுத்த சர்வதேச நாடுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் ஆறாவது பயங்கரவாத தடைகள் என்ற பெயரில் இன்னும் தொடரும் தமிழக அடக்குமுறைகளை நிறுத்தவும் காலமாக சிறைகளில் வாழும் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யவும் சர்வதேச அழுத்தம் தேவை ஏழாவது கடந்த எழுபத்தி ஆறாவது ஆறு ஆண்டுகளாக தொடரும் தமிழர் இனவளிப்பின் நிறுத்தி ஓர் சர்வதேச நீதிமுறை மூலம் தமிழர்களின் உறுதி செய்ய அனைத்து நாடுகளும் ஆதரவு வழங்க வேண்டும் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் தமிழர்களின் பூர்வீக தாயகம் என்பதையும் தமிழ் மக்கள் சுயநிர்ணய உரிமை உடையவர்கள் என்பதையும் ஏற்றுக்கொண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் மற்றும் இன்பு பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் இறையாண்மை உள்ள ஒரு தேச அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் தமிழ் மக்களுக்கு வழங்கப்படும் தேச அங்கீகாரங்கள் எந்த காலத்திலும் முடியாத வகையில் உறுதி செய்ய வேண்டும் என்பதை சர்வதேசமும் ஐக்கிய நாடுகள் சபையும் உறுதிப்படுத்த வேண்டும் மேற்கண்ட விடயங்களை வலியுறுத்தி நீதியின் ஓணம் என்ற கையொப்ப போராட்டம் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் செம்மணியில் ஆரம்பித்து தமிழர் தாயகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறும் இப்போராட்டம் வெற்றி பெற அனைத்து ஊடகங்களும் ஊடக அமைப்புகளும் குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்கள் மாணவர் அமைப்புகள் சிவில் அமைப்புகள் மத அமைப்புகள் வர்த்தகர் சங்கங்கள் தொழிலாளர் சங்கங்கள் போக்குவரத்து கழகங்கள் விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் உள்ளூர் சங்கங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் புத்திஜீவிகள் மற்றும் பொதுமக்கள் அவர்களோடு கூட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரது பேர் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் அன்போடு வேண்டி நிற்கின்றது தாயக செயலணி நன்றி அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல நாளைய தினம் கிழக்கு மாகாணத்திலே முக்கியமாக வீரமுனை பகுதியிலே தொடர்ந்து ஆறு ஏழு நாட்களாக இலங்கை அரச படைகளுடன் சேர்ந்து இயங்கிய ஊர்காவல் படை நிலம் சேர்ந்து ஏறக்குறைய ஐந்து கிராமங்களைச் சேர்ந்த நானூறுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்ட நாளின் ஆரம்ப நாள் நாளைய தினம் வீரமுனை படுகொலை நாளாகும் வீரமுனை வெள்ளியார் கோயிலுக்கு முன்பதாக நாளைய தினம் ஐந்து மணிக்கு உணர்வெழுச்சியோடு கூட ஒரு கவன ஈர்ப்பும் நினைவேந்தல் நிகழ்வும் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே வடக்கு கிழக்கில் இருக்கிற சகல பிரதேசங்களிலும் அந்த நேரத்திலே அந்தந்த இடங்கள் அவர்களுடைய இடங்களிலேயும் அந்தந்த மாவட்டங்களிலேயும் இந்த படுகொலையை நினைவு கூர்ந்து நினைவேந்தல்களை மேற்கொள்ளுமாறு தாயக செயலணி என்றால் ஒரு அன்பான கோரிக்கை விடுவிக்கப்படுவதோடு கூட நாளைய தினம் வீரமனை பிள்ளையார் கோயிலுக்கு முன்பதாக அங்கு இருக்கின்ற ஏற்பாட்டு குழுவினரோடு கூட இணைந்து தாயக செயலணியும் தங்களுடைய பேராதரவை வழங்கி நிற்கின்றது அந்த வகையிலே மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் உணர்வழிச்சியோடு கூட அந்த படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்காக தீபமேத்தி அஞ்சலி செலுத்துவதோடு கூட ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்திற்கு அழைப்பை விடுக்கின்றோம் தொடர்ந்து எதிர்வரும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்று சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் ஆக்கப்பட்டோர் தினமாகும் அந்த வகையிலே வடக்கு கிழக்கிலே உள்ள வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் ஒரு பகிரங்கமான அழைப்பை அந்த நாளிலே ஆகஸ்ட் முப்பது அன்று மட்டக்களப்பிலும் வடக்கிலுமாக வடக்கிலே ஒரு மாவட்டத்திலுமாக இரண்டு மாவட்டங்களிலே போராட்டத்துக்கான அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள் அந்த வகையில் தாயக செயலராகிய நாங்களும் அந்த போராட்டத்துக்கு எங்களுடைய பே பேராதரவை வழங்கி நிற்பதோடு கூட எங்களால் அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெற எங்களால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளிலும் நாங்கள் அவர்களோடு கைகோர்த்து நிற்போம் என்பதையும் வழிந்து காணாமலாக்கப்பட்ட உறவினருக்கும் அவர்களுடைய போராட்டத்துக்கும் எங்களுடைய பங்களிப்பும் வலிச்சேர்க்கும் என்பதோடு கூட எங்களைப் போன்று இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் ஒவ்வொரு சிவில் அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தரப்பட்ட ஒவ்வொருவரும் அதற்கான ஆதரவையும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு மறுபடியும் எங்களுடைய இந்த கையெழுத்து போராட்டத்துக்கு தொடர்ந்து மக்களுடைய பேராதரவும் கையெழுத்து போராட்டம் நடக்கின்ற ஒவ்வொரு இடங்களிலேயும் மக்கள் தன்னெழுச்சியாக வந்து எங்களுடைய அந்த போராட்டத்திலே வெற்றி பெறுவதற்கும் அந்த நீங்கள் வைக்கின்ற ஒவ்வொரு கையெழுத்தும் நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைப்பதற்காக அந்த கையெழுத்துகள் தேவையாக இருக்கின்றது ஆகவே உணர்வெழுச்சியோடு கூட அநே அநேக மக்கள் திரண்டு வந்து தங்களுடைய கையொப்பங்களை எடுமாறு அன்போடு கூட வேண்டி நிற்கின்றோம் நன்றி